அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இளம்பருதி. நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்காக வந்து ஒரு வீடியோ வந்து உங்களோட பகிர்ந்து போகிறேன். அவர் வந்து கலையரசன் அவர்கள் குறித்து பகிருங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார். கலையரசன் அவர்கள் வந்து தற்போது வந்து பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி அணி, யுவா கபடி சீரிஸில் பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி அணிக்காக வந்து விளையாடி கொண்டிருக்கார். இவர் பிப்ரவரி 26, 2000 வந்து பிறந்திருக்காரு. அப்பா மணிவண்ணன், அம்மா சுதா. இவங்க வந்து அப்பா வந்து பெயிண்டர் வேலைக்கு தான் வந்து தற்போது போயிட்டுருக்காரு. ரொம்ப சூப்பரான ஒரு விளையாட்டு வீரருங்க. இவருக்கு வந்து பிடிச்ச விளையாட்டு வீரர்னு பார்த்தீங்கன்னா நிதின் தோமர் தான் ரொம்ப பிடிக்கும். இவரோட கனவு லட்சியம் பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடியில் வந்து விளையாடணும். அதுதான் இவருடைய மிகப்பெரிய கனவாக வந்து வச்சுட்ருக்காரு. இவரோட கிளப்பு பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ ஸ்டார் அணி. ப்ளூ ஸ்டார் அணி தான் வந்து ப்ளூ ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் தான் விளையாடிட்டு இருக்காரு. அவர் அங்கே தான் வளர்ந்தார். இவரோட ஸ்பெஷல் ஸ்கில் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கை வந்து டச் பண்ணுறது, தொடர்றது வந்து ரொம்ப இது. லெஃப்ட் ரைடுங்க. அவர் லெஃப்ட் ரைடில் ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு. ரன்னிங்கை டச் பண்ணுறது வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கில்லாக வந்து நம்ம ஸ்பெஷல் ஸ்கில்லாக வந்து இவர் வந்து 18 வயதில் தன்னோட கபடி வாழ்க்கையை வந்து தொடங்குறாரு. இன்னைக்கு தேதியில் வந்து சூப்பராக வந்து ஆடிட்டு இருக்காரு. இன்னும் நல்லா விளையாடி திறமையாக வளர்த்துக்கிட்டு அரசு வேலையில் பெறணும். ப்ரோ கபடியில் வந்து இவர் விளையாடணும் ஒரு கனவு. கூடுதலாக வந்து ஒரு வேலைவாய்ப்பு பெறணுங்கிறது தான் என்னோட ஆசை கூட. நன்றி, வணக்கம். நான் உங்கள் நம்புது சந்தா கட்டு ஜேர்னலிஸ்ட் சரித்திர நிலையம் கூட பேசுகிறேன். மீண்டும் இன்னொரு விளையாட்டு வீரர்கள் குறித்து உங்களை பகிர்ந்து கொள்ளும் வரை விடைபெறுகிறேன். நான்.